Tamil பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் வணக்கம். Welcome to Arul Tech Info. இன்னைக்கு ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு அரசு வழங்கும் கறவை மாடு வாங்குவதற்கான கடன் திட்டம் 2024. இந்த திட்டத்தின் கீழ் யாரெல்லாம் கறவை மாடு வாங்குவதற்கு விண்ணப்பிக்கலாம், அதற்கான தகுதிகள் என்ன, தேவைப்படும் ஆவணங்கள் என்ன, எப்படி விண்ணப்பிப்பது பற்றிய தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி Arul Tech INFO சேனலை இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உடனடி தகவல்கள் அண்ட் அப்டேட்ஸை வந்து நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். தமிழக அரசு வெளியிட்டிருக்கிற கறவை மாடு வாங்குவதற்கான கடன் திட்டம் பற்றிய அறிவிப்பு இதோ. தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் மற்றும் தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் இணையம் ஆவின், மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியம் இணைந்து இந்த திட்டத்தின் கீழ் கடன் வழங்க இருக்கின்றனர். பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்களின் உறுப்பினர்களில் பயனாளிகளை தேர்ந்தெடுத்து பால் பண்ணை தொடங்குவதற்கு உயர்ந்தபட்சமாக ஒரு பயனாளிக்கு 2 கறவை மாடுகள் வாங்க 1,20,000 ரூபாய் இந்த திட்டத்தின் கீழ் கடனாக வழங்கப்படுகிறது. கறவை மாடு ஒன்றுக்கு 60,000 வீதம் 2 கறவை மாடு வாங்குவதற்கு 1,20,000 கடனாக வழங்கப்படுகிறது. இந்த கடனை திரும்ப செலுத்துவதற்கான கால அவகாசம் 3 ஆண்டுகள். இந்த கடனுக்கான வட்டி விகிதம் பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு 7% என்ற குறைந்த வட்டியில் இந்த கடனை தமிழக அரசு வழங்குகிறது. இதில் பயனாளியின் பங்கு 5% இருக்க வேண்டும் என்ற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பிப்பதற்கான தகுதிகள் என்ன? பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர் இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்கலாம். அவர்களது ஆண்டு வருமானம் 3 லட்சத்திற்குள் இருக்க வேண்டும். வயது 18லிருந்து 60 வயது வரை உள்ள அனைவரும் விண்ணப்பிக்கலாம். மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியத்தில் உறுப்பினராக இருத்தல் வேண்டும். குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டுமே இந்த திட்டத்தின் கீழ் கடன் பெற தகுதியுடையவர்கள் அப்படின்ற தகவலை சொல்லியிருக்காங்க. எப்படி விண்ணப்பிப்பது? தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் இணையம் ஆவின் அல்லது மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியம் மூலம் விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்ற தகவலை சொல்லியிருக்காங்க. இதில் விண்ணப்பிப்பதற்கு தேவைப்படும் ஆவணங்கள் பார்த்தீங்கன்னா சாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ் மற்றும் பிறப்பிடச் சான்றிதழ். இந்த சான்றிதழ் எல்லாம் இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பித்து கடன் பெற்று கறவை மாடு வாங்கி பயன்பெறலாம் அப்படின்ற தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பிப்பதற்கு பால் உற்பத்தியாளர்கள், கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் இணையத்தில் விண்ணப்பிக்கலாம் அல்லது மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியம் மூலமாகவும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற தகவலை சொல்லியிருக்காங்க. இந்த தகவலை வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.